பேரு?
என் பேர் காமாட்சி.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
டிஃபன் சாப்பிடலங்க.
சாப்பிடலையா? மணி என்ன 12 ஆக போகுது, இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க. தோசை சாப்பிட்றீங்களா?
இந்தாங்க.
ஆ சரி இருங்க, சாப்பாடு வாங்கி தரேன். ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேற எதுக்கா வேணும்னா அந்த பணம் வச்சுக்கோங்க. நான் இந்த பக்கத்து வந்தேன், ரோட்ல பார்த்தா நீங்க ஹோட்டல் முன்னாடி நின்றுட்டு இருந்தீங்க. அதனால தான் இங்க ஓரமா வாங்க பாட்டி, மணி என்ன 12 ஆக போகுது இப்ப நிக்கிறீங்கிறக்காக. நீங்க ரோட்ல இப்படி தனியா நிக்கிறீங்களா என்னன்னு கேட்டா நீங்க சாப்பிடலங்கிறீங்க. அதுக்கு தான் சரி இந்த பணம் நீங்க பகல்ல சாப்பிட்றதுக்கு மனசு இதாகி நான் ஏதாவது ஆசிரமத்துல சேர்ந்துக்கிறேன், நான் கூப்பிட்டா இப்ப நீங்க வர மாட்டேங்கிறீங்க. என்னைக்கா நீங்க சேர்ந்துக்கிறீங்கன்னு தோணுச்சுன்னா நீங்க இங்கேயே தானே இருப்பீங்க, நான் வரப்ப சொல்லுங்க, நான் உங்களை ஆசிரமத்துல சேர்த்து விட்டுறேன். சரியா? இப்போ முன்னாடி டெய்லியும் சாப்பிட்றீங்களா?
இல்லை.
கல் தோசை வாங்கியிருக்கேன், சரியா? நைட்டு இப்போ மணி 12 ஆக போகுது, 11:30க்கு மேல ஆயிடுச்சு மணி. இது நைட்டு நேரம், சாப்பிடுங்க, பசியா இருக்காங்க, சாப்பிடுங்க.
நல்லா பார்ப்பாங்களா?
சூப்பரா பாத்துக்குவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆசிரமம் இருக்கு, அவங்க நல்லா உங்களை சூப்பரா பாத்துக்குவாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி நம்ம பாட்டி தான் நல்லா பாத்துக்குவாங்கன்னா நல்லா பாத்துக்குவாங்க. உங்களுக்கு எப்போ வரணும்னு சொல்லுங்க, நான் சேர்த்து விட்றேன். நீங்க வெயில்ல இப்படி மழையில வெயில்ல இப்படி கிடக்கணும் உங்களுக்கு அவசியம் கிடையாதுல்ல. நீங்க பாட்டுக்கு நிம்மதியா ஒரு இடத்துல படுக்கலாம்ல. பாருங்க, இது காலையிலயே நைட்டான்னு கூட உங்களுக்கு தெரியல. மணி நைட்டு 12 ஆகுது. 12 ஆகுது, இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் மணி. இல்லை வேலைக்கு போயிட்டு வரப்ப பாட்டியை பார்த்தேன். ஒரு ஹோட்டல் கடை முன்னாடி தான் அது பூட்டி இருந்துச்சு அந்த ஹோட்டல், அது முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகலா நைட்டா எதுவுமே தெரியல. இப்படியும் மனிதர்கள் இருக்காங்க பாருங்க, எவ்வளவு கஷ்டம் பாருங்க. 12 மணிக்கு கேட்டு இன்னும் சாப்பிடலங்கிறாங்க. மதியானம் சாப்பிட்டீங்களா இல்லையா?
பார்க்கலாம்.
சாப்பிடவே இல்லைங்கிறாங்க. வயசானவங்களை பார்த்தா தயவுசெய்து எல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. கஷ்டப்படணும்னு தேவையில்ல, நிம்மதியா அங்க பாய் தந்துருவாங்க, தலைவாணி கட்டில் எல்லாமே இருக்கும்.
சரி
நல்லா சாப்பிட்டுட்டு 3 நேரம் சாப்பாடு உங்களை தேடி வரும். நீங்க இப்படி சாப்பிடாமலாம் பட்னியா இருக்கணும்னு அவசியம் இல்லை, சரியா?
சரி.
சாப்பிடுங்க நல்லா. பசிச்சா இப்படியே பட்னியிலே படுத்துருவீங்க. எல்லாரும் கேட்டா வாங்கி தருவாங்கல்ல.
ஒருத்தவங்க வாங்கிட்டு வருவாங்க, ஒருத்தவங்க வாங்கிட்டு வர மாட்டாங்க.